அனைவருக்கும் வணக்கம். இந்த கவிதையின் தலைப்பு தமிழகத்தின் சாபம். தமிழகத்தின் சாபம் தருதலைகள் தலைமுறை தலைவர்கள் ஆவது. தமிழனை பற்றியதால் தமிழினை பற்றியதால் தலைவர்கள் ஆவது. வடமொழி எழுத்துக்களை கலந்து வம்புக்கு இழுப்பது. கற்க கசடற கற்றபின் விற்க அதற்கு தக. வள்ளுவனின் குரலில் ஓர் எழுத்தை மாற்றிவிட்டு விற்கிறது இந்த சமூகம். நடிகனை சுற்றி வந்து நாடாள அழைப்பதும் நடிகனை சுற்றி வந்து நாடாள அழைப்பது, பிரபலங்களின் அந்தரங்கங்களை பிணந்தின்னி கழுகுகளாய் ருசிப்பது, ஊதி பெரிதாக்கி ஊடகங்கள் சம்பாதிப்பது, வாயை கிளறி வன்முறைக்கு தூண்டுவது, புரளி பேசுவதை புரட்சி என நினைப்பது, திரட்டு வரலாற்றை புரட்டு வரலாற்றை திணிப்பது, திரட்டு வரலாற்றோடு புரட்டு வரலாற்றை திணிப்பது, அவதூறு அறிக்கைகளை அறிவிலிகள் அலசி ஆய்வது, அக்தோர் நிகழ்ச்சி என்று பொழுதை கழிப்பது, மாணவர்களும் கொடிபிடித்து மானங்கெட்டு திரிவது, இளைஞர்கள் மதுபோதையில் இயல்பினை இழப்பது, மகளிர் அணிதிரண்டு மசக்கை நேர்வது, புரட்சி பெண்கள் புள்ளை பெற்றுக்கொள்ள மறுப்பது, நெல் முதல் மறந்து விளையாட்டு வீரர்களை கொள்முதல் செய்வது, நெல் முதல் மறந்துவிட்டு விளையாட்டு வீரர்களை கொள்முதல் செய்வது, பேருக்கு கல்விக்கூடங்கள் பெரும்பாலும் கலைக்கூடங்கள், தொலைக்காட்சி தொடர்களில் தொலைந்து போவது, தொலைபேசியால் தொடுதலை இழந்து வாழ்வது, சிறுபான்மையருக்கான கட்சி என்று பெரும்பான்மை வாக்குகளை பெறுவது, பெற்ற வாக்குகளை விற்று பதவிகளை பெறுவது, கூட்டணி அமைத்து கொள்ளை அடிப்பது, சமூக அவலங்களை கண்டுகொள்ளாமல் சகித்து கொண்டு வாழ்வது, நமக்கு எதற்கு வம்பு என்று நடைபிணமாக திரிவது, அரசியல் சாக்கடைதான் மலம் தின்னும் பன்றிகள் கூட்டம் கொழிக்கிறது. சாபம் தீர சங்கமிப்போம், சாக்கடை அரசியலை சுத்திகரிப்போம், தேர்தல் நாளுக்காய் காத்திருப்போம், நம் தேவை ஏதென்று முடிவெடுப்போம். நன்றி, வணக்கம்.